வேணால வட்டூர் குருவி கொம்பலின் காடைத்தனம் வெட்கி தலைக்குடியும் ஜால் வட்டுக்கோட்டை வட்டுக்கோட்டை காடியர்களின் வன்முறைகளின் ரத்த வரியும் இன்னமும் தொடர்கின்றது பத்து ஆண்டுகளுக்கு முன் ஜாழ்ப்பாண கல்லூரியில் அமலன் அறியப்பட்ட தன் சன் செய்யப்பட்டார் பத்து நாட்களுக்கு முன் உயர் வகுப்பு இளைஞன் மீது படுகொலை தாக்குதல் நடத்தப்பட்டு ரத்த வெள்ளத்தில் விடப்பட்டு சென்றுள்ளனர் இந்த இரு தாக்குதல் மட்டுமல்ல இது கிடைப்பட்ட காலத்தில் பல தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது கொலைகளும் இடம்பெற்றுள்ளது இவற்றில் மீண்டும் மீண்டும் குருவி வட்டு என்ற ஒரு வன்முறை குழு மீது குற்றம் சாட்டப்படுகின்றது வட்டுக்கோட்டை ஒரு காலத்தில் கல்வியில் முன்னென்ற இவர்கள் தங்கள் கல்வி வளர்ச்சி காரணமாக இலங்கையின் பிற மாவட்டங்களிலும் இலங்கைக்கு வெளியே மலேசியா போன்ற நாடுகளுக்கு பயணித்து வருமானம் ஈட்டியவர்கள் இன்றும் வட்டக்கோட்டையில் மலாயில் காணலாம் வட்டக்கோட்டையில் உள்ளவர்களுக்கு மலேசியாவில் உறவுகள் இருப்பதும் இயல்பான ஒரு அம்சம் முன்பே வட்டுக்கோட்டையார் ஜால்பாண கல்லூரி அன்று பல்கலைக்கழகமாக இயங்கியது அதனால் நூலகம் தெற்காசியாவில் ஜனாதிபதி ஜி ஆர் ஜெயவர்தன போன்றோர் இங்கு கல்வி கற்றியிருந்தனர் ஜாழ்பாண கல்லூரியினதும் கிறிஸ்தவத்தின் தாக்கத்தினாலும் இலங்கையில் கொழும்பிற்கு அடுத்ததாக நாகரிக வளர்ச்சி பெற பிரதேசமாக வட்டுக்கோட்டையும் மாணிப்பாயும் விளங்கியது வட்டுக்கோட்டையின் கட்டிடக்கலையில் சுண்ணாம்புக்கல் கட்டிடங்கள் முக்கியமானவை ஒருவர் படுத்துறங்கும் அளவுக்கு அகலமான சுவர்களை கொண்ட கட்டிடங்களை காணலாம் இன்று பெரும்பாலும் இக்கட்டிடங்கள் உடைத்து திருத்தப்பட்டிருந்தாலும் கார்த்திகேய வித்தியாலயத்தில் அதன் எச்ச சொங்களை காணலாம் ஜாழ் மாவட்டத்துக்கே திரும்பிய பக்கங்களில் எல்லாம் கோயில்களும் பாடசாலைகளும் நிறைந்த சனத்தொகை அடர்த்தியானதுமான ஊர் ஜால் மாவட்டத்தின் மத்தியில் இருப்பதால் கடற்கரை பிரதேசங்கள் இருந்து ஏழு எட்டு கிலோமீட்டர்கள் உள்ளே உள்ளது இராணுவ முகாம்களும் அருகில் இல்லை அதனால் யுத்த காலத்தில் கூட பாரிய யுத்த பாதிப்புகளை வட்டக்கோட்டை சந்திக்கவில்லை ஆனால் தமிழில் விடுதலை புலிகளுக்கும் தமிழில் விடுதலை இயக்கத்தகம் இடையே நடைபெற்ற மோதலில் கண் நோய் வாய்ப்பு மேற்பட்ட விடுதலை போராளிகளை தமிழில் விடுதலை புலிகள் சங்கரத்தையிலிருந்து வீடொன்றில் படுக்கையில் வைத்து படுகொலை வட்டக்கோட்டையில் இடம்பெற்ற மோசமான தாக்குதல் என்று சொல்லலாம் விடுதலை போராட்டம் வீடு பெற்றிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வட்டுக்கோட்டை சங்கரத்தையைச் சேர்ந்த இளைஞன் இலங்கை போலீசாருக்கு பெரும் சிம்ம சொப்பனமாக இருந்தார் தனி ஒருவனாக பல தாக்குதல்களையும் மேற்கொண்டு பத்திரிகைகளின் தலைவர் வந்தவர் நகரில் இருந்து மீது தாக்குதல் நடத்த தயாராக இருந்த போது தமிழர் விடுதலை புலிகளின் செல்லி ஜெகனை சுட்டுக் கொன்றனர் செல்லிஜெகன் கொல்லப்பட்டிருக்காவிட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை கலவரம் சற்று முன்னருகே நிகழ்ந்திருக்கும் ஆனால் வட்டுக்கோட்டை நிலப்பரப்பு ஜால்பானத்தின் ஏனைய பிரதேசங்கள் போன்று சாதிய ரீதியாக புலவப்பட்டிருந்தது இந்த சாதிகளுக்கு இடையேயான சாதிய முரண்பாடு வலுவாக எதிரொலித்த பிரதேசங்களில் வட்டுக்கொட்டையும் ஒன்று தமிழர் விடுதலை போராட்ட காலங்களில் இந்த சாதிய முரண்பாடு தனித்திருந்த போதும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் இந்த சாதியம் மீண்டும் தலை தூக்கியுள்ளது ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் இருந்து வளர்ந்து வருகின்ற இளைய தலைமுறையினர் தமிழர் விடுதலை போராட்டத்திலும் கணிசமான பங்களிப்பு செய்திருந்தனர் உண்மையில் சொல்லப்போனால் ஒடுக்குமுறையாளர்களான வெள்ளாளர் வெளிநாடு செல்ல போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களே இந்த இளைய தலைமுறையினர் ஒடுக்குமுறைக்கு பணியமர்ந்தனர் வட்டுக்கொட்டையின் சாதிய はい。 சாதிய முரண்பாட்டின் பின்னணி இவ்வாறு தற்போது விரிகின்றது ஆனால் தங்களுக்கு பிறப்பால் வழங்கப்பட்ட உரிமையென எண்ணிக்கொண்டு உலகப் புறச்சூழலை பற்றி அறிவின்றி தொடர்ந்தும் தங்கள் சுரண்டலை முயல்கின்றார்கள் இதற்கு அவர்களுக்கு வட்டக்கோட்டையில் உள்ள ஆலயங்கள் களம் அமைத்து கொடுக்கின்றது வட்டக்கோட்டையின் சாதிய முரண்பாட்டில் ஆலயங்களை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு ரத்தவரியோடு இந்த குருவி கும்பல் அழைகின்றது பத்தாண்டுகளுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வட்டுக்கோட்டை ஜாபாண கல்லூரிக்கும் கல்லூரிக்கும் இடையில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியின் போது தனுசன் என்பவர் கொலை செய்யப்பட்டிருந்தார் அதிலும் குருவி தலைமையிலான இந்த வன்முறை கும்பலே தொடரப்பட்டுள்ளது என அறிய முடிகின்றது இந்த வழக்கு இன்று வரை நீதி கிடைக்காமல் தொடர்கின்றது இவர்கள் வேலைக்கு போவது கிடையாது வெளிநாட்டில் இருந்து கிடைக்கும் பணத்தையும் கூலிக்கு வன்முறைகளை செய்து அதில் கிடைக்கும் பணத்தையும் வைத்து சாதியை சொல்லி பிழைப்பு நடத்துகின்றனர் தெரிய சாரத்தை உயர்த்தி கட்டி மாட்டு வண்டி சவாரி சேவல் சண்டை என்று தெரிவதும் சங்கரத்தை பத்திரகாளி அம்மன் கோவிலடியில் கூடி கஞ்சா அடிப்பதும் குடிப்பதும் பின்பு மோட்டார் சைக்கிளை முறுக்கி வால்களை கொண்டு திரிவதும் தான் இவர்களுடைய வாழ்க்கை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் வட்டுக்கோட்டை பகுதியில் இருபத்தி மூன்று வயதான தவச்செல்வன் பவிதன் என்ற இளைஞர் கடத்தப்பட்டு வால்வெட்டுக்கு இலக்காக கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பாக வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த நபர்கள் கைது செய்யப்பட்டனர் கடந்த ஆண்டு சங்கரத்தை பத்ரஹாளி அம்மன் கோவிலில் உயிரிழந்தவரின் சகோதரன் ஒரு சாமியை தூக்குவதற்கு முன்பட்ட வேளை குருவி தலைமையிலான வன்முறை கும்பல் அவரை தடுத்து முரண்பட்டுள்ளனர் அதனால் ஆத்திரமூற்ற இளைஞன் தனது சகோதரனுடன் முரண்பட்ட இளைஞர்கள் மீது வால்வெட்டு தாக்குதல் நடத்தியதில் இரு இளைஞர்கள் படுகாயமடைந்திருந்தனர் இந்த சம்பவத்துக்கு பணி தீர்க்கும் வகையிலேயே இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றது கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வட்டக்கோட்டை போலீஸ் புரிவிக்குட்பட்டு கணவத்தை பகுதியில் குருவி தலைமையிலான குறித்த வன்முறை கும்பல் வீடு புகுந்து சிறுவர்கள் பெண் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடத்தினர் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து வட்டக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதுடன் ஊர்காரர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கோரி போலீஸ் நிலையத்துக்கு முன்பால் கவன ஈர்ப்பிலும் ஈடுபட்டனர் இந்த வன்முறை கும்பல் கொலை கும்பலாக மாறி பல்வேறு சமூக விருது செயற்பாடுகளில் ஈடுபட்டு போலீசார் இவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை குற்ற செயல்களில் ஈடுபடுவதும் தலைமறைவாகுவதும் நீதிமன்றில் ஆஜராகி பிணையில் வெளிவருவதும் மீண்டும் வன்முறையில் ஈடுபடுவதும் இவர்களது வாடிக்கையாகி போய்விட்டது ஆலயம் என்பது அன்பையும் ஒழுக்கத்தையும் போதிக்க வேண்டும் ஆனால் இந்த வன்முறை கும்பலுக்கு புகலிடம் கொடுக்கும் இடமாக சங்கரத்தை பத்திரகாடி அம்மன் கோவிலும் அதன் சார்பானோரும் இடமாக கருதப்பட வேண்டிய ஆலய சூழலில் இவர்களால் இடம்பெறும் சமூக பிறழ்வுகள் குறித்து ஊரவர்கள் எவ்வித எதிர்ப்பும் காட்டுவதில்லை கடந்த டிசம்பர் மாதம் குருவி எனப்படும் வன்முறை கும்பலின் தலைவனது பிறந்தநாள் ஆலய தேர்மூட்டியின் முன்பு சாராய போத்தல் வைத்து கொண்டாடப்பட்டுள்ளது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒரு பெருந்திறனானோ இதில் எவ்வித தரணும் கலந்து கொண்டுள்ளனர் அதில் மது குடித்து கூத்தடித்துள்ளனர் ஆனால் ஊரவர்கள் இது தொடர்பில் கேள்வி எழுப்பவில்லை இவ்வாறான வன்முறையாளர்களும் நீர்த்தி செய்து வழிபடுகின்றனர் அல்லது இவ்வாறான சமூக விரோதிகளின் பலிகளை அவர்தான் தொடக்கின்றாரா என்று தெரியவில்லை வட்டுக்கோட்டை காடியர்களின் அராஜகம் தொடர்கின்றது மாவடி சங்கரத்தை சந்தியிலுள்ள நந்தா உணவகத்தில் வைத்து அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த உயர்தர வகுப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது இதன் பின்னணியில் காதல் பிரச்சனையும் கூறப்படுகின்றது பார்சல் கட்ட வந்த சங்கரத்தையை சேர்ந்த நண்பரான விரும்பாத வயோதிபர் ஒருவர் தகவல் கொடுத்தார் அவர் மேலும் கூறியதாவது குறித்த உணவகத்தில் மாணவர்கள் உணவருந்தி கொண்டிருந்த வேளை அங்கு வந்த சங்கரத்தையில் நீண்ட காலமாக வன்முறை செயல்விகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் குருவிக்குழுவைச் சேர்ந்த ரவுடிகள் உணவரந்திக் கொண்டிருந்த மாணவர்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறினார் முதலில் குருவி குழுவினர் உணவர்த்தி கொண்டிருந்த மாணவர்களில் குறித்த ஒரு இளைஞனை இலக்கு வைத்து தாக்குதலை தொடங்கியுள்ளனர் அதை தடுக்க முற்பட்டிய மாணவர்கள் மீதும் குருவிக்குழுவினர் கண்மூடித்தனமான தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர் அப்போது குருவிக்குழுவினரிடம் அப்பாவி மாணவர் ஒருவர் அகப்பட்டுக் கொண்டுள்ளார் குறிப்பிட்ட அந்த மாணவர் மீது குருவிக்குழுவினர் தலைக்க வசதால் தாக்கியதில் அவரது தலையில் பெருத்த காயம் ஏற்பட்டுள்ளது சம்பவ கலவரமாகவும் அந்த இடத்தை விட்டு சென்ற வன்முறை கும்பல் மேலும் தமது குழுவைச் சேர்ந்த சில ரவுடிகளை அழைத்து வந்து மாணவர்களை வீதியில் எடுத்து போட்டு தாக்கியுள்ளனர் குருவி ரவுடிக் குழுவினரின் காட்ட இனிய மாணவர்கள் தப்பி ஓடியுள்ளனர் ஆனால் ஏற்கனவே தலையில் கடுமையாக காயமடைந்திருந்த மாணவனை குருவிக்குழுவினர் மேலும் கண்மண் தெரியாத உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வகையில் தாக்கியுள்ளனர் இதன்போது அந்த மாணவனின் மண்டை பிளந்து ரத்தம் பெருக்கெடுத்து அவர் மயக்க தலையில் காயமடைந்த கைவிட்டுவிட்டு யமடைந்த மாணவனும் தப்பியோடி விட்டனர் நீண்ட நேரம் இரத்த வெள்ளத்தில் கடந்த மாணவனை உறவினர்கள் வந்து மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார்கள் மேற்படி சம்பவத்தை நீரில் கண்ட சாட்சியான வயோதிபரிடம் ஏன் நீங்கள் யாரும் ரவுடிகளின் தாக்குதலை தடுக்கவில்லை என்று தேசம் கேள்வி எழுப்பியுள்ளது இதற்கு பதிலளித்த பெரியவர் அவர்கள் தலைக்கவசம் போன்றவற்றை வைத்து பாதிக்கப்பட்ட மாணவனை தாக்கியதாகவும் வயோதிபர் தெரிவித்தார் மாணவன் கடும் காயமடைந்து ரத்த வெள்ளத்தில் கடந்ததை பார்த்து நாங்கள் அவர் இறந்துவிட்டதாகவே கருதினோம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவனுக்கு தலையில் ஏற்பட்ட காயத்திற்கு முற்பதற்கு மேற்பட்ட தயர்கள் போடப்பட்டுள்ளதாகவும் சிறிது தாமதம் ஆகியிருந்தால் உயிருக்கே ஆபத்தாக அமைந்திருக்கும் என மருத்துவமனை நிர்வாகம் தேசம் தெரிவித்துள்ளது எப்படி இருப்பினும் இந்த வன்முறை தாக்குதல் சம்பவம் நடந்துள்ளது இது தொடர்பில் நந்தா உணவகம் என் விரிந்து அழைத்து வன்முறையை தடுக்கவில்லை ஒருவேளை தாக்குதலில் ஈடுபட்ட என்ற இனங்காணப்பட்ட குருவி வன்முறை குழுவுக்கும் நந்தா உணவகத்துக்கும் ஏதும் சம்பந்தம் இருக்கிறதா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வட்டக்கோட்டை பகுதியில் பணியாற்றும் சமூக ஆர்வலர் ஒருவர் தேசம் நேற்றுக்கு தெரிவித்தார் வட்டக்கோட்டை குருவி கும்பலின் பின்னணியில் இவர்களுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்குவதில் நலன்களுக்கு பயன்படுத்துவதாக பல குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாக இருந்து வருகின்றது ஜால் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வட்டூர் வன்முறை கும்பல் தொடர்பில் விரைந்து நடவடிக்கைகளை எடுக்க வட்டக்கோட்டை போலீசாருக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி உருவாக்கப்பட்டு மூன்று மாதங்களுக்கு மேலாகியும் மாணவர்கள் ஒரு உணவகத்துக்கு போய் சந்தோஷமாக உணவருந்தி வருவதற்கு பாதுகாப்பு இல்லாத நிலையே வட்டக்கோட்டையில் நிலவுகின்றது சாதி வரியர்களும் காட்டு மராண்டிகளும் வட்டக்கோட்டையில் இருந்து சிறைச்சாலைக்குள் அனுப்பப்படும் வரை வட்டக்கோட்டை பாதுகாப்பு அற்ற இடமாகவே இருக்கும் இந்த வட்டோர் குருவிகள் சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான போராளியுமான அருண் சித்தார் தேசம் நெட்டுக்கு வழங்கிய நேர்கான இப்ப அருண் சித்தார் வட்டுக்கோட்டை வந்து இந்த சாதிய பிரச்சனையில மிக முக்கியமான ஒரு போட்டியாட்டு என்றே எழுதியிருக்கிறார்கள் முடிஞ்சவன் மோதிப்பார் முடியாதவன் வேடிக்கைவான் வெள்ளாளர் தமிழ் குடிமகன் வட்டூரான இது ஒரு சாதியத்தின் பின்னணியோட இருக்குது கடந்த காலங்களில் நடந்த சாதி பிரச்சனையிலையும் இந்த வட்டூர் குருவி இவருடைய நண்பர் வட்டம்தான் ஈடுபட்டதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு கொலைகள் உட்பட இத்தகையில் நடந்த கொலை யாழ்ப்பாண கல்லூரியினுடைய பழைய மாணவர் ஜப்னா கொலிஜினுடைய பழைய மாணவரும் கூட இவர்களுக்கு பின்னால் இவர்களை விடுவிக்கிறதுல இவர்களுடைய சட்ட பிரதிநிதிகளாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய சுகாஷ் முக்கியமான ஒருவராகவும் காணப்படுகிறது எவ்வளவு தூரம் இந்த சாதிய பிரச்சனை வட்டுக்கோட்டையில இருக்குன்னு நீங்க கருதுறீங்க அதுகளுடைய பல்வேறு சம்பவங்கள் வட்டுக்கோட்டையில நடந்திருக்கு அதுகளுடைய நிலைமைகள் எப்படி இருக்கு வட்டுக்கோட்டையில வந்து இன்டர்நேட்ல பல பல காலமா அப்ப அந்த காலத்துல இருந்தே அது ஒரு சாதியத்தின் ஒடுக்குமுறை மோசமாக நிகழ்கின்ற ஒரு ஒரு இடமாகத்தான் பதிய நிறைய சம்பவங்கள் பதியப்பட்டிருக்கு அண்மையில கூட கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னுக்கு ஒரு மிகப்பெரிய சாதிய கலவரம் ஒன்று அங்கு ஏற்படுத்தப்பட்டு அதுல இதுல தெளிவா போலீசார் குறிப்பிடுறாங்க இந்த பிரதேசத்தில் சாதி பிரச்சனை ஏற்படும் விதமாக தொடர்ந்தும் கலவரத்தினை ஏற்படுத்துவதால் பிணைச்சத்தம் பிணையில விட வேணாம தெரிவிக்கிறாங்க அப்ப இது சாதிய பிரச்சனை என்றால் தெளிவா இந்த வழக்குல ஆஹ் போலீஸ் அறிக்க சொல்லி இருக்குது அந்த மாதிரி தொடர்ச்சியா நடக்குது ஆனா பாதிக்கப்பட்ட தரப்புகள் ஒரு கட்டத்துக்கு மேல சட்ட போராட்டங்கள் லூடாக நீதியை பெற்றுக்கொள்வது கடினமா இருக்கு அதான் நான் சொன்ன மாதிரி இங்க அந்த ஆதிக்க சாதி அரசியல் மிக பலமாக இருக்குது அப்ப அதை கொண்டு நியாயத்தை பெற்றுக்கொள்றதுல பல இடர்பாடுகள் இருக்கு இது ஐக்கிய நாடுகள் சபை அறிக்கையிலேயும் இருக்குது இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கு எதிரான வன்முறை தொடர்ச்சியாக நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறதாகவும் அதற்கான நீதி நியாயம் கூட சரியாக கிடைப்பதில்லை என்றது ஐநாடு அறிக்கையில இருக்குது கடைசியா வந்த ஸ்பெஷல் விசேட பிரதிநிதியிட அறிக்கையில இருக்கு ஒன்று மேட்டது இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு முகநூல்ல ஒரு மிக தெளிவா தன்னுடைய அதாவது திமிரா ஆதிக்க சாதி அடையாளத்தி முடிஞ்சா மோதிப்பார் என்று சொல்ற அளவுக்கு தான் இருக்குது அப்ப தென்னிந்திய நண்பர்களுக்கு மேட்டது சாதி இல்லையென்று ஈழத்துல சாதி ஒழிக்கப்பட்டது விடுதலை போராட்டத்துக்கு இல்ல போராட்டத்துக்கு போறாங்க சாதியே இல்ல என்றெல்லாம் நிறைய அதை அதை மறைக்கிறதுக்கான முழு பூசணிக்காக சோத்துக்குள்ள மறைக்கிற செயல்பாடுகள் தான் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டு இருக்கு இப்ப என்னட்ட இதுல இருக்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை வீரகேசரி பத்திரிகையிட் ஒரு அந்த விளம்பரப்பாக பகுதி இதுல நீங்க மணமகள் மணமகள் விளம்பரத்தை எடுத்தா தொடர்ச்சியாகவே இதுல இந்து கோவியர் பட்டதாரி பக்தர் கத்தோலிக்க வெள்ளாளன் என்ஜினியர் பிரான்ஸ் ஆஹ் இந்து வேளாளர் பட்டதாரி இலங்கை டாக்டர் பட்டதா இந்து பரணி வேளாளர் பட்டதாரி சொப்பையார் என்ஜினியர் இந்து ரோஹிணி வேளாளர் டாக்டர் இந்து வேளாளர் என்ஜினியர் இந்து ஓவியர் டாக்டர் அப்ப இப்படியே போனா நீங்க எல்லாருமே சாதி சாதி பெரிய டாக்டர் என்ஜினியர் ஆசிரியர் லோயர் தான் கிடையாது அப்ப அப்ப நீங்க சொல்லுங்க எங்க சாதி இல்லையான்னு எப்படி சொல்றது அப்ப இத கேட்டா சொல்லுவாங்க அது கொஞ்சம் வந்தது சாதி நாங்க பெருசா பாக்குறே இல்ல சாதி நாங்க பாக்குற ஆனா கல்யாணங்கள்ல திருமணங்கள்ல பாப்போம் இந்த மாதிரி இப்ப நான் குடிக்கிறேன் பாட்டியல்ல ஒகேஷனலி குடிப்பேன் என்ற மாதிரி நீங்க குடிப்பீங்களா நான் குடிக்கிறே இல்ல ஒகேஷனலி குடிப்பேன்ன்ற மாதிரி ஆஹ் சாதி இல்லையே ஆனா ஒக்கேஷனலி பார்ப்போம் என்ற மாதிரியான ஆஹ் செயல் சிந்தனை தான் நீங்க இருக்குது அதாவது இது பச்சைப்படி படித்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற சமூகத்து சமூகத்திலையும் அவர்கள் தான் இது அது வெளிநாட்டில இருந்து பிரான்ஸ் லண்டன் கனடா போன்ற ஐரோப்பிய நாடுகள் இருந்து கூட தமது சாதி அடையாளத்தை இன்னும் ஈழத்தமிழ் சமூகம் விடல்ல சோ இந்த சமூகம் இன்னும் முற்போக்கானதாக மாறல்ல ஆஹ் அந்த சிந்தன முறையின் நீட்சிதான் இவ்வாறு இன்று இந்த இளைஞர்கள் ஆதிக்க சாதி அஹ் இளைஞர்கள் இவ்வாறான சன்னித்தனங்கள்லையும் சாதிய வன்முறைகள்லையும் ஈடுபடுற ஈடுபடுற நிகழ்வுகள் ஸோ இதுக்கு மிக வலுவான சட்ட பாதுகாப்பு எங்களுக்கு இல்லை என்றதும் ஒழுக்கப்பட்ட சமூகத்துக்கான சட்ட பாதுகாப்புகள் எதுவுமே வலுவாக இல்லை என்றதும் இங்க ஒரு யதார்த்தமா இருக்கு அதனால தான் இந்த போராட்டம் எங்களுக்கு மிக கடினமான போராட்டமாக இருக்குது இதை நாங்கள் சரியாக முறைப்படுத்தாது விட்டால் இன்னும் இது மிக மோசமான ஒரு ஒடுக்குமுறையாக வளர்ந்து கொண்டே இருக்கு மக்களின் கவனத்தை ஈர்த்த உண்ணாவிரத போராட்டம் போராளியான நீதி பாராளுமன்ற போராட்டம் ஒன்றை பிப்ரவரி பதினான்காம் தேதி தொடக்கம் நடத்தி வந்தார் நீர்மற்றம் உணவு தவிர்த்து அவர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார் அவர் முன்வைத்த பத்து அம்ச கோரிக்கைகளில் அறுவாசித்தனம் நிறைவேற்றினால் போதும் என்ற நிலைப்பாட்டுடன் வனகுலராசாவின் சாகம் வரை போராட்டம் முன்னாள் போராளிகளின் தலைமையிலான மாவீரர் போராளிகள் குடும்பங்களின் காப்பக அமைப்பால் நீராஹாரம் கொடுத்து நீச்சிய தினம் முடித்து வைக்கப்பட்டுள்ளது சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் தன் முனைப்போடு ஈடுபட்ட முன்னாள் போராளிக்கு பல தரப்பில் இருந்தும் தமிழ் மக்கள் இடத்திலிருந்தும் ஆதரவு பிரிவு வந்திருந்தது உண்ணாவிரதம் இருந்த அலகரத்னத்தின் உடல்நிலையை கருதி அவர் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட இருப்பதாகவும் உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்து வைத்த தீபன் கருத்து தெரிவித்தார் இந்த விடத்தில் கிளிநொச்சி எம்பி சிவஞானம் ஸ்ரீதரன் சார்பு ஊடகவியலாளர் ஒருவர் மோகில் கேள்வி கேட்பதாக கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சர்ச்சையை உருவாக்கினார் பெரும் காசு கொடைக்கும் மாவிரி தொழிலும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கும் எம்பி சிவஞானம் ஸ்ரீதரனிடமிருந்து மாவிரி தொழிலும் இல்லங்களை மீட்க மல்லு கட்டும் போராளிகள் குடும்பம் காப்பக அமைப்பினர் அலகரத்னம் வனகுல ராசாவின் உயிரில் காட்டிய அக்கறையை கேள்விக்குள்ளாக்கினார் அவருடைய கேள்விகளை

முல்லைத்தீவு வட்டவகல் பாலத்தின் நிர்மாண பணியினை ஆரம்பிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி வரவு செலவு திட்டத்தில் நிதி ஆரம்ப கட்டமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இப்பாலத்தை அமைக்காமல் கடந்த காலங்கள் போல் விளையாட்டுகள் இருக்கக்கூடாது என அரசு எச்சரிக்கையும் விடுத்துள்ளது இந்நிலையில் தமது அயராத தொடர் முயற்சியால் முல்லைத்தீவு மக்களின் நீண்டகால பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுக் கொடுத்திருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார் அதேவேளை தமது தொடர்ச்சியான தொடர்ச்சரிக்கையை ஏற்று வட்டவாகல் பாலத்தின் நிர்மாணத்துக்கான நிதியை இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியதற்கு ஜனாதிபதி அருள் குமார் நாயக்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க கூட்டுறவு பிரதி அமைச்சரும் முல்த்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவருமான உபாலி சமரசிங்க ஆகியோருக்கு முல்லைத்தீவு மக்களின் சார்பாக தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் தெரிவித்துள்ளார் இதேவெளி வட்டமகால் மிக்கப்படுவது எத்தனை முக்கியமோ அதனை விட முக்கியமானது அந்த பாலம் கூறும் வரலாற்றை பாதுகாப்பது எனவும் குறைந்தபட்சம் புதிய பாலத்தை அமைக்கும்போது பழைய பாலத்தின் ஒரு பகுதியை நினைவு ஜினமாக பெயர்த்தெடுத்து பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முல்லைத்தீவு ஊடகையாளர் குமணன் முன்வைத்துள்ளார் இது குறித்து தனது பேஸ்புக் தளத்தில் பதிவிட்டுள்ள ஊடகவியளர் குமணன் சேதமடைந்த பட்டுபாகல் பாலத்தை புதிதாக அமைக்க அரசாங்கம் இந்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கியுள்ளது பட்டுபாகல் பாலத்தை மீள அமைக்க வேண்டியது என்பது மிகவும் தேவையான ஒன்று ஆனால் அவ்வாறு செய்வதன் மூலம் எமது வரலாற்றில் ஒரு முக்கிய பகுதியை அளிக்கும் அபாயம் உள்ளது என்ற கவலை தோன்றியுள்ளது பழைய வட்டுவாகல் பாலம் தமிழ் மக்களின் மீள்தன்மை மற்றும் துயரத்தின் கதையை சொல்கின்றது இது தமிழர் போராட்டத்தின் சின்ன மற்றும் நாம் தாங்கிய துயரத்தின் சாட்சி ஜெர்மனியும் பெர்லின்ஸ்வரின் எச்சங்கள் ஜெர்மனியின் கடந்த காலத்தையும் வரலாற்றை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் சக்தி வாய்ந்த நினைவூட்டலாக செயல்படுத்துவது போல வட்டுவகால் பாலம் தமிழர்களின் கூட்டு பயணத்துக்கு ஒரு சான்றாக நிற்கிறது குறைந்தபட்சம் புதிய பாலத்தை அமைக்கும் போது பழைய பாலத்தின் ஒரு பகுதியை நினைவு சின்னமாக பேர்த்தெடுத்து பாதுகாக்கலாம் இது தொடர்பில் எமது மக்கள் பிரதிநிதிகள் கவனம் எடுத்து அரசோடு பேச வேண்டும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் போரி நினைவு எச்சமாகவும் மிச்சமாகவும் போர் முக்கிய இந்த அடையாளத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார் பழைய நினைப்பில் வீட்டுக்கு சென்று எம்பிபியினர் பிபி எதிர்க்கட்சி மிரட்டுகிறார்கள் எதிர்கட்சி தலைவர் சஜித் இலங்கை அரசியல் அமைப்பு பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரத்தையும் தாம் விரும்பும் அரசியல் கருத்தை கொண்டிருப்பதற்கான சுதந்திரத்தையும் வழங்குகிறது இது இந்த நாட்டில் காணப்படும் மனித உரிமையாகும் இந்த அரசாங்கம் இதையும் மீறி நடந்து வருகின்றது என கரணை பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் எதிர்கட்சி தலைவர் சைத் பிரேமதாச தெரிவித்தார் மாத்துளி மாவட்டத்தின் ஜடவத்தை பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் தனது கருத்துக்களை முகநூல் ஊடாக வெளிப்படுத்திய போது அரசாங்கத்தையும் மக்கள் விடுதலை முன்னணியும் சேர்ந்த ஒருவர் வீடு சென்று அரசாங்கத்தை விமர்சிப்பதை நிறுத்துமாறு அர்த்தம் கொடுக்கிறார் அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத வேளையில் பேச்சு சுதந்திரத்தை மறக்கும் வகையில் வீடு வீடாக செல்லும் வேலை திட்டத்தை அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது என எதிர்கட்சி தலைவர் தெரிவித்தார் இந்த நாட்டில் உள்ள இருநூற்றி லட்சம் மக்களும் எவருக்கும் அஞ்சாமல் சுதந்திரமாக தமது கருத்துக்களை வெளியிடும் உரிமை அவர்களுக்கு காணப்படுகின்றன குடிமக்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் முன்னிற்கும் பேச்சு சுதந்திரமும் கருத்து சுதந்திரமும் என்பது தனி மனித உரிமைகளாகும் அதில் யாரும் அழுத்தம் பிரயோகிக்க முடியாது என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்தார் தொடரும் என்பிபி அலை தேர்தலை பெண்ணுக்கு தள்ளி கால அவகாசம் கோருகிறார் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சரிதரன் அனுர அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் ஏப்ரல் மாதத்தில் தேர்தலை நடத்துவது என்பது என்னை பொறுத்தவரை நெருக்கடியாக இருக்கும் இதற்கான காரணம் என்னவெனில் சாதாரண தர பரீட்சை வரவு செலவு திட்ட விவாதங்கள் மற்றும் உயிர்த்தனாயிறு போன்ற சமய நிகழ்வுகள் குறித்த காலப்பகுதியில் வருவதால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தல் பிரச்சார பணிகளில் ஈடுபடுவதில் சிரமத்தை ஏற்படுத்தும் அத்துடன் தேர்தல் திருத்தங்களில் பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சந்தர்ப்பம் குறித்து மகிழ்ச்சி அடைவதாகவும் பெண்களுக்கு இருபத்தைந்து வீதம் வழங்கப்பட்டுள்ளமை பாராட்டத்தக்கது என்றும் குறிப்பிட்டார் தேர்தலை ஐக்கிய மக்கள் சக்தியினரும் கோரிக்கை விடுத்துள்ளனர் இருதரப்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற நளின் பண்டார இந்த தேர்தலுக்கு முகம் கொடுப்பதற்கு நாங்கள் பின்வாங்கியதில்லை தேர்தல் கால போதும் யாருக்கும் அநீதி ஏற்படக்கூடாது என்பதனாலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னர் வேட்புமனு கோருமாறு கேட்கின்றோம் என தெரிவித்தார் இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் தொடங்கி மாகாண சபை தேர்தல்கள் வரை அனைத்திலும் எம்பிபி பிபி அணியை தொடரும் என அரசியல் அவதானிகள் கூறி வருகின்றனர் ஆனால் உட்கட்சி பூசல் கூட விழுந்தபாடு இல்லை பாராளுமன்ற தேர்தல்களைப் போலவே உள்ளூராட்சி தேர்தல்களிலும் தமிழரச கட்சியை விட என்பிபி ஆதிக்கம் செலுத்த வாய்ப்புள்ளதையும் அவதானிக்க முடிகிறது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு தமிழ் தேசிய கட்சிகளை விட தேசிய கட்சி ஒன்று தன் ஆதிக்கத்தை பெரும்பான்மை ஆசனங்கள் மூலம் உறுதி செய்திருந்தது இதனை தொடர்ந்தும் வைக்கும் நோக்கில் ஜனாதிபதி அனுரகுமார் பிரதமர் ஹரணி அமர்சூரியர் விளையாட்டு அமைச்சர் என அடுத்தடுத்து ஒவ்வொரு வார இடைவெளியிலும் ஜாழ்பாணம் உள்ளிட்ட வடக்கின் பகுதிகளுக்கு திடீர் விஜயம் செய்து என் விபி தன்னுடைய வாக்கு வங்கியை பலப்படுத்தி வருகிறது இதனால் உள்ளூராட்சி தேர்தல் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு சவாலாக மாறியுள்ளது கஜேந்திரகுமாருடன் இணையும் முயற்சியில் இருந்து வெளியேறிய சாணக்கியன் எதிர்வரும் உள்ளாட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னர் எடுத்த தீர்மானத்துக்கு அமைய தனித்தே போட்டியிடும் என கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளதாக எம்இ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் நேற்று ஒன்றினர் நடைபெற்றது என்றும் வகித்த கட்சிகளுடன் பேசுவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது இதே நேரம் புதிய ஒற்றையாட்சி அரசமைப்புக்கு எதிராக ஒன்றிணைந்து செயல்பட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் குமார் பதில் தலைவருக்கு எழுதிய கடிதம் கூட்டத்தில் வாசித்து காட்டப்பட்டது இது தொடர்பாக ஆராய அமைக்கப்பட்ட ஏழிபேர் குழுவில் இருந்து சாணக்கியன் எம்பி விலகினார் அவர் தனது இடத்துக்கு ஸ்ரீநேசன் எம்பியை நியமிக்குமாறு சிபார்சு செய்தார் மேலும் புதிய அரசமைப்புடயங்களை அரசாங்கம் விரிவுபடுத்த வேண்டும் என்று ஊடகங்களுக்கு உடலுக்கு கட்சி கொடி பொருத்தப்பட்ட விவகாரம் தொடர்பிலும் இதன் போது பேசப்பட்டது கட்சியில் இருந்து இடைநிறுத்தப்பட்ட எவ்வாறு கட்சி முடியும் என்பது விசாரிக்கவும் முடிவு செய்யப்பட்டது கப்பம் வெளியவர் தப்பிச்செல்லும் போது கட்டநாயக்காவில் கைது ஜார்பாணம் பிரதேசத்தில் கடந்த எட்டாம் தேதி நபரொருவரை கடத்தி சென்று லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையிட்ட சந்தேக நபரொருவர் துபாய்க்கு தப்பிச் செல்ல முயன்ற போது கட்டநாயக்கா விமான வைத்து குற்ற திணைக்கள அதிகாரிகளால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார் கைது செய்யப்பட்டவர் ஜார்ப்பாணம் பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஏழு ஆவார் துபாய்க்கு தப்பிச் செல்வதற்காக கட்டநாயக விமான நிலையத்துக்கு மேலதிக விசாரணைகளுக்காக ஜார்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பில் முன்னேற்ற பாதையில் தேநிலங்கை போர் தொண்ட வடக்கு கிழக்கில் ஆதரவற்றவர்களாக மாற்றுத்திறனாளிகள் நாட்டில் பதினாறு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் காணப்படுவதாகவும் அவர்களில் ஒன்பது லட்சம் பேர் பார்வை குறைபாடு கொண்டவர்களின் அகில இலங்கை பார்வை குறைபாடு சங்கத்தின் செயலாளர் பிரசன்ன விக்ரமசிங்க தெரிவித்தார் மத்திய மாகாண ஆளுநர் பிராசிரியர் சரத் அபேகோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார் மேற்படி சந்திப்பின் போது மத்திய மாகாணத்தில் உள்ள பார்வை குறைபாடு பிரச்சனைகள் பற்றி இங்கு கலந்துரையாடப்பட்டன இக்கலந்துரையாடலின் போது மத்திய மாகாண பார்வை குறைபாடு கொண்டவர்களது பிரச்சனைகள் தொடர்பாக பிரச்சனைகளுக்கு வெகு விரைவில் முயற்சிப்பதாகவும் ஆளுநர் இங்கு தெரிவித்தார் தொடர்பில் சமூகம் மற்றும் அரசியல் மட்டத்தில் அதிதாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை சம காலத்தில் அவதானிக்கப்படுகிறது குறிப்பாக அண்மையில் புறப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது தேசிய பட்டியல் மூலம் நியமித்த பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்தா ஒரு மாற்றுத்திறனாளி என்பதும் குறிப்பிடத்தக்கது

விடுதலை புலிகள் நில உரிமைக்கான போர் என்றெல்லாம் பேசி அரசியல் செய்யும் தமிழ் பாதிக்கப்பட்ட அத்தனை மாற்றுத்திறனாளிகளின் கைவிட்டுள்ள நிலையில் அவர்களின் வாழ்வாதாரத்துக்கான உதவிகளையும் அவர்களுக்கான அரசியலை சமூக செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற போதும் கூட செவிடன் காதில் ஊதிய சங்க போல் தமிழ் தமிழ்த் தேசியம் கள்ள மௌனம் காத்து நூலகத்துக்கு நூறு மில்லியன் ரூபாய் ஜனாதிபதியின் நிகழ்ச்சியான உரை தேர்தலுக்காக ஒரு நூலகம் எரிக்கப்பட்ட கரைப்படைந்த வரலாறு ஜாழ்ப்பாணத்தில் எழுதப்பட்டுள்ளது இதற்கு நாம் நியாயம் வழங்க வேண்டும் ஆகவே ஜால் நூலகத்தின் அபிவிருத்திக்கு நூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளேன் என ஜனாதிபதியும் நிதி அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார் பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் தேர்தலுக்காக ஒரு நூலகம் எரிக்கப்பட்ட வரலாறு எங்கும் பதிவாகவில்லை ஆனால் பணத்தில் தேர்தலுக்காக தமிழ் மக்கள் உயிராக நேசிக்கும் ஜால் நூலகம் எரிக்கப்பட்ட கரை படைந்த வரலாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது தமிழர்கள் ஜால் மக்கள் நூலகத்துடன் நிறைய தொடர்பு கொண்டவர்கள் அவர்கள் நூலகத்துக்கு செல்லும் போது செருப்பை கழற்றி வெளியில் விட்டு செல்வது எனக்கு நன்றாக தெரியும் அந்த அளவுக்கு அவர்கள் நூலகங்களை நேசித்தார்கள் அவ்வாறு அந்த மனிதர்களின் உணர்வுடன் கலந்த நூலகம் எரிக்கப்பட்டமை நாட்டினை உடுக்கிய நிகழ்வு இதற்கு நாம் நியாயம் வழங்க வேண்டும் ஜார்பான மற்றும் அயலிலுள்ள தீவுகளை சேர்ந்த பாடசாலை மாணவர்கள் உட்பட ஏராளமான வாசகர்கள் ஜார்பான நூலகத்தை பயன்படுத்துகின்றனர் இருப்பினும் இந்த வாசகர்களின் நலனுக்காக உட்கட்டமைப்பு போதுமான அளவு மேம்படுத்தப்படவில்லை இந்த நூலகத்துக்கு கணினிகள் மற்றும் பிற அத்தியாவசிய வசதிகளை வழங்க இந்த வரவு செலவு திட்டத்தில் நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய முன்மொழிகின்றேன் மேலும் ஏனைய பிராந்திய நூலகங்களின் அபிவிருத்திக்காக இவ்வரவு செலவு திட்டத்தின் இன்னும் இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய முன்மொழிகின்றேன் என்றார் ஜால் நூலக அபிவிருத்திக்கு அதிக நிதி ஒதுக்கியுள்ளமை தரவில் ஜனாதிபதி விடுத்த அறிவிப்புக்கு சபையில் இருந்த அனைத்து உறுப்பினர்களும் வரவேற்பளித்தனா்